ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமொரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி எழுபத்தி மூன்றாவது நாமாவளியாக ஓம் மகா புண்ணியாய நமஹ. முருகப்பெருமான பெரிய புண்ணிய வடிவமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது மேன்மை பொருந்தியவராக பெரும் புண்ணியசாலியாக குமார பரமேஸ்வரன் வர்ணிக்கிறது. இந்த புண்ணியசாலி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா பாக்கியத்தோடு இருப்பவர், அவர் செய்வது அவர் அடைந்தது அந்த புண்ணியத்தால் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தவர் படிப்பாளி அப்படின்னா அது அவருக்கு அந்த பயன் எதால் கிடைத்ததுன்னா அந்த படிப்பின் மூலமாக அந்த ஸ்தானம் கிடைத்தது. அறிவாளி அப்படின்னா அறிவை அறியாமையை போக்கி கொண்டு அறிவை பெருக்கி கொண்டதால் அறிவாளின்னு சொல்கிற மாதிரி இவர் புண்ணியம் வடிவமாகவே இருக்கார், புண்ணியத்தை செஞ்சுட்டே இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அதனால்தான் அபிராமி பற்றி வர்ணிக்கும் பொழுது அம்பால புண்ணியம் செய்தனமே மனமே அப்படின்னுவார். அந்த புண்ணியத்தை இறைவன் எப்பொழுதும் எல்லா உயிருக்காகவும் செய்து கொண்டே இருக்கிறார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த புண்ணியத்தை நம்ம செய்யணும். அப்போ தான் அந்த இறை அருள் கிடைக்கும், இறைத்தன்மை கிடைக்கும். அதாவது நம்ம க ஒத்த கருத்து உடையவர்களோடு சேரும்பொழுது அந்த கருத்தோடு ஒத்து இருக்கும் பொழுது தான் இருவருக்கும் ஒரு இணக்கமானது ஏற்படும். ஏன்னா இப்போ ஒத்துவாளுக்கு ஒரு கருத்து, இன்னொருத்தவாளுக்கு இன்னொரு கருத்து இருக்கும்பொழுது அந்த இடத்துல கருத்து மோதல்கள் தான் ஏற்படும், கருத்து ஒருமித்து வராது. அப்போ இறைவனை நம்ம நாடும்பொழுது அந்த இறைத்தன்மையை நம்ம செய்யணும், இறைவனுடைய அந்த விசேஷ குணங்களெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும். அதனால்தான் கெடுவாய் மனநே கதிகேல் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தால் நினைவாக. நீ வந்து கரவாது இடுவாயின்னுவார். நம்மக்கிட்ட இருக்க பொருளை பிறருக்கு கொடு, அதாவது மறைக்காமல் ஒழிக்காமல் கொடு, கொடுத்து வாழ் அப்படின்னு சொல்லுவார் அனுபூதியில். அதை தான் நிறைய இடங்களில் சொல்லுவார். நொய்யிற் பிளவு அளவேனும் பகிர்மீன்கள்னுவார். நொய் அப்படின்றதே அரிசியில் ஒரு பிளவு, அந்த நொய்யில் பிளவாது கொடுங்க அப்படின்னுவார். ஏன்னா அந்த வெயிலுக்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறு நிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடை வழிக்கேன்னுவார். அப்படி இந்த ஜீவாத்மா கடைசியாக போகக்கூடிய வழிக்கு எதுவும் கூட வராது, நாம் செய்ய புண்ணியம்தான் வரும் அப்படின்றதால தான் எல்லா இறை அடியார்களும் புண்ணியம் செய்யணும், புண்ணியத்தை நாடணும், தர்மத்தை செய்யணும், தர்மம் நம்மளை காப்பாற்றும். இது மாதிரியான உயர்ந்த கருத்துக்களை எல்லாம் பெரியவா அடியார்கள் எல்லாம் ஏன் சொல்லியிருக்கா அப்படின்னா, இறைவன் அந்த தன்மையோடு இருக்கார். எல்லா உயிர்களிடத்திலும் கருணையோடு எல்லா புண்ணிய ஸ்வரூபமாகவே இருக்கார். அதனால்தான் அந்த காலத்தில் தண்ணீரிலிருந்து ஒவ்வொரு பொருளையும் கொடுப்பதே புண்ணியமாக அவளுக்கு குழந்தையிலிருந்து போதிக்கப்படும். அப்பேற்பட்ட அந்த புண்ணியத்தை செய்யும்போது நமக்கு இறை அருள் தானாக கிடைத்துவிடும். அப்பேற்பட்ட மேன்மை பொருந்திய அந்த புண்ணிய வடிவமாக குமார பரமேஸ்வரன் இருக்கார் அப்படின்றது தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் மகா புண்ணியாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.